சிம்மராசி நேயர்களுக்கு தை மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். சிம்மத்தை பொறுத்தவரையில் எப்போதுமே சிங்கத்தை போல் தனித்து நடப்பவர்கள் தான். அவங்க பார்த்திங்கன்னா அடுத்தவர்களை சார்ந்து வாழக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களோட மிகப்பெரிய எண்ணமாக இருக்கும். எப்போதுமே பார்த்திங்கன்னா அடுத்தவர்கள்ட்ட வாங்குவதை விட அடுத்தவர்களுக்கு கொடுக்குற கையாக இருக்கணும்னு தான் பல நேரங்களில் நினைப்பாங்க. ஆனால் சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா சில நெருக்கடிகளை உண்டாக்கி தேவையில்லாமல் அடுத்தவங்களை சார்ந்து இருக்கக்கூடிய சில சூழ்நிலையும் உருவாக்கிடும். அதையே நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மன்னர் அப்படின்னு வாங்கும்போது ராஜ வாழ்க்கையும் உண்டு, இன்னொன்று போர்க்களத்தில் வாழ்க்கையும் உண்டு இல்லையா? இது ரெண்டுத்துக்கும் சரிசமமாக மனசை பக்குவப்படுத்திக்கிட்டால் பெரிய அளவுக்கு தோல்வி நம்மளை பாதிக்காது, வெற்றி மிகப்பெரிய அளவுக்கு நம்மளை கூத்தாட வைக்காதுங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ சிம்ம ராசியை பொறுத்தவரை தை மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு உரிய கிரகமான சூரியன் 6ஆம் இடத்துல வருகிறார். பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு ராசிக்குரிய கிரகம் 6, 8, 12 மறைவது அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படின்னா கூட சிம்ம ராசிக்கு இதில் ஒரு மாறுபட்ட தன்மை இருக்குது. ஏன்னா சூரியன் 6ஆம் இடத்துல எப்பப்பெல்லாம் இருக்குதோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல சூரியன் அவங்க ஜென்ம ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிலையில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. குரு மாதிரி சுபகிரகங்கள் பார்த்துருக்கலாம், பாவகிரகங்கள்லேருந்து விடுபட்டு இருக்கலாம். இப்போ அந்த மாதிரி ஸ்தானங்களில் இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் அந்த சூரியன் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். அரசியல் அரசாங்கத்தில் நல்ல பதவிகள் இருக்கிறதும், அரசாங்க வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதும், அரசியல் ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவிகள் உயர் பதவிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் பார்த்திங்கன்னா அந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். நீங்கள் இதுவே கோச்சாரத்தில் பார்க்கும்போது சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கும்போதும் கிட்டத்தட்ட அந்த பலன் தான். நம்ம சொல்லுவோம் இல்லையா, சூரியன் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடங்களில் கோச்சார ரீதியாக வர்ற காலங்களில் அவர்களுக்கு தடைப்பட்ட பணமெல்லாம் வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் சிம்ம ராசிக்கு ஓரளவு அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்த முடியாத அளவுக்கு வசதியானவர்களும் இருப்பாங்க, ஏழ்மையானவர்களும் இருப்பாங்கல்ல. ஏழ்மையானவர்களோட கஷ்டம்தான் நமக்கு தெரியும், வசதியானவர்களோட கடன் நெருக்கடி நமக்கு தெரியாது இல்லையா? இதை எல்லாத்தையும் சமாளித்து ஓட்டுற அளவுக்கு இந்த மாதம் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் வழிவகுப்பார். ஏன் இதை சமாளித்து ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லும்போது சிம்மராசிகர்கள் பெரிய அளவுக்கு நிறைவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை, எந்த நிலையில் இருந்தாலும். ஏன்னா ஏற்ப அஷ்டமத்தில் சனி இருக்கிறது ஒரு நெருக்கடியை உருவாக்கிட்டு தானே இருக்கும். அதனால் எல்லா நெருக்கடியும் சமாளிக்கலாம், பண தேவைகளையும் பூர்த்தி செய்கிற அளவுக்கு 6ஆம் இடத்துல வரக்கூடிய சூரியன் இந்த தை மாதம் அவர்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுப்பார். குறிப்பாக சொல்லப்போனால் அரசியல் ரீதியாக இது வரைக்கும் யாரையாவது சந்திக்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா அவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும், அவர்கள்ட்டேருந்து எதிர்பார்க்கக்கூடிய பலனும் கிடைக்கும். அதே போல் அரசாங்கத்தில் உயர் அதிகாரிகள், மிகப்பெரிய நிறுவனங்களில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்கள், இவர்களையெல்லாம் சந்திப்பதற்கும் அவர்கள் மூலமாக சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஆதாயமும் உண்டுங்கிறதுனால 6ஆம் இடத்து சூரியன் நல்ல பலனை கொடுக்குங்கிற முடிவோடு நம்ம அடுத்த விஷயத்துக்கு போவோம். சிம்ம ராசியை பொறுத்தவரை ஜென்மத்திலேயே இருக்கக்கூடிய கேது, இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது அவ்வப்போது பார்த்திங்கன்னா ஒரு விரக்தியான மனநிலையை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஜென்ம சனியை விட ஜென்ம கேது வந்து ரொம்ப நெருக்கடி அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால எப்படியாவது இதில் மீண்டு வர முடியும்னு பார்த்து முயற்சி பண்ணி நம்ம அடிக்கடி அதில் வந்து ரொம்ப அந்த வெற்றி பெறாதனால என்ன ஆகும்னா, இது முயற்சி பண்ணுறதே சில நேரங்களில் நம்ம விடுற அளவுக்கு ஒரு விரக்தியை கொடுக்கும். இது எல்லாமே கேது பயிற்சி வரைக்கும் தான் இருக்கணும். இந்த கேது கூட பார்த்திங்கன்னா அந்த சிம்ம ராசியில் 3 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, உத்திர நட்சத்திரத்தை கடந்துருச்சு, இப்போ பூர நட்சத்திரத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரத்துக்கு போயிடும். இந்த ஒரு ஒரு நட்சத்திரத்தையும் கடக்கும் போதும் அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து கொஞ்சம் விடுதலை அடைவாங்க. ஏற்கனவே உத்திர நட்சத்திரக்காரர்கள் ஓரளவு கொஞ்சம் ரிலீஃப் ஆகியிருப்பாங்க. இப்போ பூர நட்சத்திரக்காரர்களுக்கும் கொஞ்சம் அந்த நெருக்கடி அதிகமாக சந்திச்சிட்டு இருப்பாங்க. அதனால் இதை கடக்கிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கும். கூடுமான வரையும் பார்த்தீங்கன்னா இந்த எதிர்மறையான சிந்தனைகளை வளர்க்கக்கூடாது. நம்மளோட விரக்தியையும் வெறுப்பையும் இன்னொருத்தவங்கள்ட்ட காட்டாமல் இருக்கணும். இது ரெண்டும் பண்ணிங்கனாலே ஓரளவு முழுமையான பலன்னா கூட ஓரளவு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்க்கும்போது ஏற்கனவே பார்த்தோம், ராசிக்குரிய கிரகமான சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு தேவையான பணத்தை எப்படியாவது உங்களுக்கு பரட்டி கொண்டு வந்து கொடுத்துரும். அதே போல் உங்கள் கம்பீரத்துக்கும் கௌரவத்துக்கும் பங்கம் வராத அளவுக்கு பார்த்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த சூரியன் தனியாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியாக இல்லை, சூரியன் கூட செவ்வாய் இருக்குது. ஒரு பக்கம் பார்க்கும்போது செவ்வாய் 9ஆம் அதிபதி, இன்னொரு பக்கம் 4ஆம் அதிபதி. எப்படி இருந்தாலும் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து அருகருகே இருக்கிறது வந்து மிகப்பெரிய அளவுக்கு நல்ல பலனை கொடுக்காது இல்லையா? அதுக்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வெறும் சூரியன் செவ்வாய் மட்டுமா இருக்குது, அது கூட இன்னும் 2 கிரகங்களும் எக்ஸ்ட்ரா இருக்குல்ல. அப்போ புதனும் அந்த இடத்துல வர்றதுனால புதன்கிறது பார்க்கும்போது ராசிக்கு 2ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் உரிய கிரகம். அவர் போய் 6ஆம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது வேலை செய்யக்கூடிய இடம் அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்தில் உங்களுக்கு தேவையான பணம் ஏதாவது ஒரு வகையில் வந்து சேரும். தொழில் நிறுவனங்கள் நடத்துபவர்கள் வந்து எங்கேயாவது வந்து லோன் கேட்டிருந்தாங்கன்னா இல்லை ரொட்டேஷனுக்கு யாருக்காவது கடன் கேட்டிருந்தா கூட கண்டிப்பாக அந்த பணம் வந்து இந்த மாதம் கிடைச்சிரும். அது ஓரளவு பணப்புழக்கத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த தட்டுப்பாட்டை தடுத்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு உதவி செய்யும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் உரிய சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துல போய் உட்காருது. 10ஆம் இடத்துக்குரிய சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துல உட்கார்றது வந்து ஒரு வகையில் வந்து மைனஸ், இன்னொரு வகையில் ப்ளஸ்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாகவோ இல்லை வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையோ ஏதாவது ஒரு தேவைகளுக்காக நம்ம கடன் கேட்டிருப்போம், அந்த கடன் கிடைச்சிருக்காது. அந்த கடன் வந்து இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் வந்து வழிவகை செய்யும். அடுத்தது 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக 6, 8, 12 இருக்கிறதே ஒரு வகையில் சிறப்பு தானே. என்ன தான் வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இருந்தாலும் 4 கிரகங்களும் வெவ்வேறு விதமான தன்மையை கொண்டு இருந்தாலும் பண நெருக்கடி அப்படின்னு வரும்போது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அந்த ஹெல்ப் கிடைச்சிரும். பெரிய அளவுக்கு நெருக்கடி இல்லாமல் இந்த மாதத்தை கொண்டுட்டு போயிடலாம். இன்னும் சொல்லப்போனால் அடுத்த மாதம், அதாவது இந்த மாதத்தோட பிற்பகுதியே புதனும் சுக்கிரனும் கும்பராசிக்கு செல்ல இருப்பதனால அது வந்து இன்னும் உங்களுக்கு பெனிஃபிட்டை தான் கொடுக்கும். அதனால் முதல் 15 நாளை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் மட்டுமல்ல எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஒரு தடுமாற்றம் இருக்க தான் செய்யும். அது பெரிய அளவுக்கு அதை நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து பார்க்கும்போது 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு. இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழ்க்கை துணை விஷயத்தில் பார்த்திங்கன்னா அவங்கள நம்ம நிறைவுபடுத்தவே முடியாது. என்ன வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் அதில் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது வந்து அவங்களுடைய ஆதிக்கம் வந்து நம்மளை கட்டுப்படுக்க வச்சுக்கிட்டே இருக்கும். வேறு வழி இல்லை. இது முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கட்டுப்பட்டு இருக்கிறது நல்லது தான். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா அவங்க பண்ணுற அதிகாரம் நமக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணு சரி, பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையோட டாமினேஷனையும் நெருக்கடியும் அவங்க அதிகாரத்தையும் அவங்க பண்ணுற வேலைகளையும் கொஞ்ச நாளைக்கு சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். ரொம்ப நாள் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தது குரு வந்து இப்போ வக்கரமாக இருக்கக்கூடிய குரு வக்கர நிவர்த்தி அடைந்த பிறகு அந்த குருவோட பார்வை வந்து முழுமையாக அந்த 7ஆம் இடத்துக்கு கிடைக்கும்போது இவங்க யார் யாரெல்லாம் நம்மளை வந்து இது வரைக்கும் நம்மளை வந்து ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்களே வந்து நம்மளை புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண ஆரம்பிப்பாங்க. இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது நண்பர்களே நம்மளை விட்டு நிறைய பேர் பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாகிருக்கும் இல்லையா? அந்த பிரிந்து போன நட்புகள் எல்லாம் தொடர்ந்து வரும். அந்த நட்பின் மூலமாக ஆதாயமும் கிடைக்கும். அடுத்தது சுய தொழில் பண்ணணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு வந்து குரு வக்கர நிவர்த்திக்கு பிறகு உருவாக்கி கொடுக்கும். இது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி இருக்குது. அஷ்டமத்தில் சனி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கும் அது வந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு இல்லை. அது வந்து மனமகிழ்ச்சியை தராது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தால் கூட 7ஆம் இடத்துல இருந்த சனியை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து கொஞ்சம் பரவாயில்ல. அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒட்டகம் முதுகில் அடுக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த இடையில எடுத்து லேசாக ஒரு ரெண்டே ரெண்டு பாக்ஸை மட்டும் எடுத்து கீழே போட்டால் கூட அந்த ஒட்டகம் வந்து உடம்புல உள்ள வெயிட்டில் பாதியை குறைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிப்பாங்கல்ல. அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய நெருக்கடியிலேருந்து விடிவு கிடைக்கும். 10 பிரச்சனை இருக்குன்னா 10 பிரச்சனை வந்து ஒரு 3 பிரச்சனையை விட்டு வெளியில் வர்றதுக்கு அந்த சிந்தனைகளும் அந்த உதவிகளும் அந்த 8ஆம் இடத்து சனி வந்து நமக்கு கண்டிப்பாக செஞ்சிடுங்கிறதுனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கழிவுநீர் அடைப்புகள், அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி வரக்கூடிய பைப்பில் அடைப்புகள், வீட்டை ஒட்டி இருக்கக்கூடிய சாக்கடை அடைப்புகள், இந்த மாதிரி சில சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் இருக்கும். இதையெல்லாம் கடந்து வர்றது ஒரு நல்லது தான். அதே போல் வயிறு சம்மந்தப்பட்ட பல பிரச்சனைகளும் இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அப்போ சரி பண்ணிக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் மேலே பார்க்கும்போது என்ன தான் பிரச்சனைகள் என்ன தான் சிக்கல்கள் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா குரு வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு இல்லையா? ஒரு பக்கம் 5ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்காருன்னு எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் 8ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 5ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கும்போது நமக்கு தேவையான பணம் ஓரளவு நம்மளை தேடி யாராவது கொண்டாந்து கொடுத்துருவாங்க. தேடி வர்ற அளவுக்கு சில வாய்ப்புகள் நமக்கு உருவாக்கி கொடுத்துரும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு போய் 11ஆம் இடத்துல உட்காரும்போது நமக்கு இது வரைக்கும் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய சிக்கல்கள், நெருக்கடிகள் இது போன்ற விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தீர்வு கிடைக்குங்கிறது உண்மைதான். அதே சமயம் இந்த குரு அந்த தீர்வுகளெல்லாம் உடனே கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்கார். ஏன்னா குரு வக்கர நிவர்த்தி அடைந்த பிறகு இந்த வாய்ப்புகள் எல்லாம் ஓரளவுக்கு நமக்கு நல்லா வருங்கிறதுனால நாளைய பொழுது நல்லா அமையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் வந்து சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு ஒரு நாளையும் கழிக்கலாம். கண்டிப்பாக குரு வக்கர நிவர்த்திக்கு பிறகு சிம்ம ராசிக்காரர்களுடைய நிறைய தேவைகள் பூர்த்தியாகும். பழைய கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுவாங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய அனைத்து வேலைகளும் வந்து முடிவுக்கு வந்து ஓரளவு மன மகிழ்ச்சியை தரும். சிம்மராசியை பொறுத்தவரை தை மாத பலன்கள் முழுமையாக அவர்களுக்கு கிடைக்கவும், சின்ன சின்ன மன நெருக்கடியிலேருந்து வெளியில் வரவும், புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மபுரீஸ்வரர் அப்படிங்கிற பேரில் உள்ள சிவனை வந்து வழிபட்டு வருவது ரொம்ப நல்ல சிறப்பாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. என்ன நேயர்களே, சிம்ம ராசிக்கு தை மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். kanni ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.